இலங்கையின் தென்கிழக்காக ஒரு வளிமண்டல குழப்பம் உருவாகியுள்ளிருக்கிறது. இதன் காரணத்தினால் இலங்கையின் அநேகமான பிரதேசங்கள் மேகமூட்டமாக காணப்படும். சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். முக்கியமாக வடக்கு, வடமேற்கு, மத்திய, மேற்கு, சப்ரகமுவ, ஊவா மற்றும் தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இலங்கையின் தென்கிழக்காக உருவாகியிருக்கின்ற இந்த வளிமண்டல குழப்பம் காரணமாக மீனவர் சமூகம் மற்றும் கடல்சார் தொழிலாளர்கள் தமது கடல் நடவடிக்கையின் போது இலங்கையின் தென் கிழக்கு கடல் பிராந்தியங்களில் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்கள் பலவற்றிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். முக்கியமாக காலி முதல் மாத்தறை, அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் தென் மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் காலி முதல் மாத்தறை, அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். கடல் பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் காலி முதல் மாத்தறை, அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்கள் சற்று அதிகமான கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் இன்று வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.